அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் அகிலன். அகிலன் அப்படின்னா சித்திரப்பாவின்னு எனக்கு ஞாபகம் வந்திருக்கும். அசி அப்படின்னு எனக்கு ஞாபகம் வரும். நான் இலக்கியத்தில் இவரை ஞாபகம் வச்சுப்பேன். நீங்களும் அது மாதிரி முடிஞ்சால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் அகிலன், நாவலாசிரியர், நாடகாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், நாவலிஸ்ட், டிராமட்டிஸ்ட், டிரான்ஸ்லேஷனிஸ்ட் அல்ல டிரான்ஸ்லேட்டர் என்று பன்முகத் திறமை வாய்ந்தவர். தமிழில் முதல் ஞானபீட விருது பெற்றவர் இவர்தான். இவர் ஒன்றும் இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர், பெங்களூரில் பெருங்களூர் அப்படின்ற ஒரு ஊரில் 1922ஆம் ஆண்டு உலக லெவலில், அதாவது இந்திய லெவலில் சௌரி சௌரா சம்பவம் அப்படின்ற ஒரு சம்பவம், மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு நடந்த வருஷத்தில் பிறந்திருக்கிறாரு.